என்னடா மண்டை இது, டீ கடையில டைல்ஸ் ஓட்டினா மாதிரி. இதை பார்த்தா எல்லாருக்குமே சிரிப்பு வருமே.
பாக்குறவங்க என்னடா நினைப்பாங்க டேய்.
டேய் என்னடா மூஞ்சி இது, இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ஸோ அது இல்லடா, இப்படி மூஞ்சி இதெல்லாம் அப்படி உக்காந்துருக்குமே.
மேடம் நீங்க குளிச்சு காலைல மூஞ்சி கழுவாம வர மூஞ்சியே பார்த்துட்டாங்க. இது அதை விட அதோட கம்பேரிட்டிவ்லி இது மச் பெட்டர் தான்.
மேபி
அவர் கண்ண பாரியா, அவர் கலரை பாரியா, ஐயோ அவர் ஸ்டைல பாரியா. இவரை பார்த்து தமிழ்நாட்டுல பிடிக்கலன்னு எவனாவது சொல்லுவானாயா?
பவித்ரா பாரு, பேய் பட ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்கு, கியூட்டா இருக்கீங்க.
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
அப்புறம் பச்சை பெயிண்ட் அடிச்சுட்டு அவனை பச்சை வச்சா திட்டுவேன். ஒண்ணுமே தெரியாது.
நான் என்ன முத்துவா?
இல்லப்பா, அது பெரிய கவுண்டர் நினைச்சவங்க கவுண்டரே நல்லா இல்லை, அதுக்கப்புறம் பண்ணது அதை விட நல்லா
இல்ல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் பாடினா ப்ராப்பரா பாடல, சும்மா பாடிட்டு போறேன். அதெல்லாம் வந்திருந்தது.
மற்ற இடம்னா மட்டும் அப்படியே சுதி பிடிச்சி பின்னிடுவாங்க. அந்த ஒரு இடத்துல
பொதிகை மலையை பிரிந்து என் பார்வையில் நீந்தது தென்றல், அதை நான் பிடித்து மெல்ல அழைத்தேன் மனச்சிறையில்.